பழம் நீயப்பா, ஞானப்பழம் நீயப்பா.
மகனே மகனேன்னு தான் கூப்பிடுவாங்க அப்பா. கொஞ்சம் அவங்களோட சிந்தனை மாறுதுன்னு நினைச்சு அப்பா என்ன பண்ணுவாங்க, சாவி கொத்து எடுத்து மடியில வச்சுப்பாங்க.
அப்பாவோட படத்திலேயே வந்து சிவாஜி ஐயாவை விட அவங்களுக்கு தான் கூடுதல் சம்பளம் இருந்துச்சுன்னு ஒரு தகவல் கேள்விப்பட்டிருக்கோம்.
இருந்து இருந்து கட்டாயம் பழம் நீ அப்பா ஒண்ணு ஒரு பாட்டை நினைச்சு பாருங்க, கணீர்னு இருக்கும்.
அப்பா! சிவாஜி வச்சு படம் எடுத்தேன், mgr வச்சு பணம் எடுத்தேன் அப்படின்னு சொல்லி சொல்லு.
இந்த மாதிரிலாம் அப்பா சொல்லவே மாட்டாங்க. இவங்களுக்கு நெய் மேல ரொம்ப ஆசையும். நிறைய நெய் ஒண்ணுன்னா என்ன பண்ணணும், ஒண்ணு கொட்டணும், எனக்கு வேண்டாம் அப்படின்னு தள்ளி விட்டுருவாங்களாம். நெய் என்ன மொத்தமும் இவங்க இந்த இலையில விழுந்துரும், இவங்க இதை சாப்பிட்டுருவாங்க. இதை பார்த்துட்டாரு. Heart attack, massive heart attack, light off பண்ணுன்னாங்களாம் அம்மாவை. அதோட இறைவன் அடி சேர்ந்துட்டாங்க. பக்கத்து தோட்டத்துல எம்ஜி ராமச்சந்திரன் ஐயா இருந்தார், சிஎம் அப்போ. உடனே ஃபோன் பண்ண உடனே அவரும் அன்னைக்கு அம்மாவும் வந்துட்டாங்க.
கை நிறைய தங்கம், பை நிறைய வெள்ளி. உங்கள் அபிமான தங்கமயிலில் களை கட்டும் தீபாவளி கொண்டாட்டம். தங்கம் வாங்க தங்கமயிலுக்கு வாங்க.
அம்மா இல்லாம அப்பா இருந்ததே கிடையாது. அவங்க டேட் ஆஃப் பர்த்தும் அப்பாவோட டேட் ஆஃப் பர்த்தும் ஒன்று, February 24. அவங்க வீட்டுக்கு வந்து அப்பா கிட்ட ஒரு பெரிய ரோஸ் புக்கே எடுத்துட்டு வருவாங்க. காலில் விழுந்து கும்பிட்டு ஆசீர்வாதம் வாங்கிட்டு போவாங்க. சுந்தராம்பாள் அம்மா அவங்கெல்லாம் சாதாரணமாக நம்ம வீட்டுக்கு வந்தாங்கன்னா கிண்டல் பண்ணுவாங்க. அவங்களுக்கு வந்து சாவி கொத்து இடுப்புல இருக்கும். அந்த அப்பா என்ன பண்ணுவாங்க, ஏதாவது பேசிக்கிட்டே இருப்பாங்க. அம்மா இந்த ராகம்மா ராகம்லாம் எடுத்து சொல்லுவாங்க. மகனே மகனேன்னு தான் கூப்பிடுவாங்க அப்பா. மகனே நான் பார்த்துக்கிறேன் அதை பண்றேன்னு கொஞ்சம் அவங்களோட சிந்தனை மாறுதுன்னு நினைச்சு அப்பா என்ன பண்ணுவாங்க, சாவி கொத்து எடுத்து மடியில் வச்சுப்பாங்க. வச்ச உடனே கரெக்டா பாடுவாங்க. அந்த அதனால இவங்க மடிக்கு இவங்க வச்சு அம்மா அந்த சாவியை கொடுங்க அப்படின்னு வச்ச உடனே நான் என்ன என்ன சொல்லணும் அப்படிம்பாங்க.
ஓ! குடுங்க.
அதனால விளையாடுவாங்க.
அந்த மாதிரி ஒரு அம்மா மகன் மாரியே தான்.
ஆமா, அந்த சாவி கொத்தை எடுத்து வச்சாங்கன்னா கட கட கடன்னு சொல்லி கொடுத்தது வந்துருவான்.
<laughs>
சொல்லுவாங்க, அம்மா கிட்ட சாவி எடுத்து பார், கரெக்டா வேலை கிடைக்கும்.
அப்பாவோட படங்கள் நடிக்கும்போதே இப்ப சிவாஜி அவரும் சேர்ந்து நடிச்சிருக்காங்க. இப்ப அவங்க எல்லாருக்கும் தெரிஞ்ச தகவல் கேள்விப்பட்டது தான். அந்த காலத்திலேயே 1,00,000 சம்பளம் வாங்கின ஒரு நடிகை அவங்க தான். நடிகர் எல்லாத்துக்கும் சேர்த்து சொல்லலாம்.
ஆமா,
அப்பாவோட படத்திலேயே வந்து சிவாஜி ஐயாவை விட அவங்களுக்கு தான் கூடுதல் சம்பளம் இருந்துச்சுன்னு ஒரு தகவல் கேள்விப்பட்டிருக்கோம்.
இருந்திருக்கலாம், கட்டாயம்.
இருந்து.
எல்லாருக்கும் சீனியர் தம்பி அந்த அம்மா சீனியர். பழம் நீ அப்பா ஒண்ணு ஒரு பாட்டை நினைச்சு பாருங்க, கணீர்னு இருக்கும் தேட்டர்ல.
அப்பா!
அதான் சொல்றேனே, முதல் ஒரு வாரம்லாம் ரசிச்சாங்க, அதுக்கப்புறம் பாட ஆரம்பிச்சுட்டாங்க.
பாடம் சார்.
எல்லாரும் பாடுவாங்க பழம் நீ எப்பா. அப்புறம் விருத்தங்கள் வரும், லாஸ்ட் சீன் வரும், ஒன்றானவன் அந்த அம்மா பாடும் அருமையா, யாரும் எந்திரிக்கவே மாட்டாங்க.
உருவில் இரண்டானவன் சொல்லி வருதா?
இப்ப நடுவுல எல்லாம் சில படங்கள் முடிய போற நேரம் நம்ம சீக்கிரம் போகணும், அதெல்லாம் இந்த படத்துல இல்லை. உட்கார்ந்து கடைசி வரைக்கும் அந்த அர்த்தநாரீஸ்வரர் படம்லாம் அந்த சீனை பார்த்துட்டு தான் எந்திரிப்பாங்க. தான் சொன்னேன், சிங்க் ஆகாம அது ரொம்ப அவஸ்தை.
ஆமாமாமா.
அது கண்ணு.
கண் பத்தி சொல்லியிருப்பீங்க.
அப்பெல்லாம் அந்த டிஜிட்டல் அந்த வாய்ப்பு அமையல. இருந்திருந்தா இன்னும் சாதிச்சிருக்கலாம்னு நினைக்கிறேன்.
இல்ல இதுவே இப்போ வரைக்கும் பல பேருக்கு ஆச்சரியம் தானே.
கரெக்ட்
இப்ப இதெல்லாம் இல்லாத போது இவ்ளோ பண்ணியிருக்காங்கன்றது தான் எல்லாருக்கும் வியப்பாவே இருக்கு பார்க்கும்போது.
பண்ணியிருக்காங்க. அதான் அப்போ ஏதாச்சும் ஷார்ட் அது சரி வரல, இது வரலன்னு அதுவும் நாங்கள் கேள்விப்பட்டுட்டே இருப்போம். ஏதோ ஒரு சீன் வரல, சரியா வரல, திருப்பி எடுக்க போறாங்கப்பா, அதெல்லாம் கேட்டுட்டே தான் இருப்போம்.
ஓ! வீட்ல வந்து ஒரு டிஸ்கஷன்ஸ்ல உங்க காதுல விழும் அதெல்லாமே.
ஆமாம் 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 ஆமாம், வரும், காத்து வாக்கில் வந்துடும் எங்களுக்கு.
<laughs> அப்பாவுடைய கடைசி படம் நவரத்னம்.
ஆமாங்க ஆமாங்க.
mgr ஐயாவோட இணைஞ்சு பண்ண ஒரே படமும் அதுதான். அப்ப பீக்ல இருக்கும்போது ஏன் 2 பேரும் இணைஞ்சு படம் பண்ண முடியாம போச்சு அந்த காலத்துல?
அம்மா சொல் கேள்வி. அப்ப ஏதோ ட்ரை பண்ணாங்கன்னு ஒரு கேள்வி. படம் பேர் எனக்கு சட்டுன்னு மலைக்கள்ளன்.
ஆஹா.
மலைக்கள்ளன்ல அப்பாவுக்கு ஒரு ரோல் நீங்க நடிச்சே தீரணும்னு அவர் சொன்னதா ஒரு கேள்வி. ஒரு இன்ஸ்பெக்டர் ரோல். அப்பாவுக்கு தான் நடிக்க பிடிக்கலையே, அதனால அவங்க ஒத்துக்கல. அப்பத்துல இருந்தே அந்த நட்பு இருந்திருக்கு. நட்பு இல்லாம இல்லை, வாய்ப்பு அந்த இது அமையல. அது லாஸ்டா நவரத்னம் டைம்ல இதே மாதிரி நவராத்திரியில எப்படி 9 ஆட் பார்த்த மாதிரி இதுல 9 பொண்களை பார்க்கணும்னு அந்த கதையை எடுத்தாங்க.
ம்ஹ்ம். 9 கதாபாத்திரங்கள்.
அதுவும் அருமையான கதை.
நாங்க இன்னொரு விஷயம் கேள்விப்பட்டிருக்கோம். அந்த சமயத்துல ஐயாவுக்கு குடுத்த ஒரு விஷயம் தான். சிவாஜி வச்சு படம் எடுத்தேன். mgr வச்சு பணம் எடுத்தேன் அப்படின்னு சொல்லி. அது எந்த அளவுக்கு உண்ம அது?
அது வந்து அது எப்படி புக்கில் சில சமயம் வதந்தியா வரும். அந்த மாதிரிலாம் அப்பா சொல்லவே மாட்டார்.
சொல்லு.
யாரையுமே அப்படி விட்டு கொடுக்கவே மாட்டார். அவங்கள தான் சொல்றேனே, அவங்களுக்கு ஒரு நிறைஞ்ச மனசு. அந்த மாதிரிலாம் வார்த்தைகள் வந்திருக்காது. அது எப்படியோ மிஸ் ஆகிறதுதான். அப்படிலாம் சொல்ற மாதிரி கட்டாயம் டெஃபினட்டா வந்திருக்காது. அது
இல்ல அது கரெக்ட்டா சரியான இடத்துல இருந்து வருது. அப்பதான் உறுதிப்படுத்தப்பட்ட தகவல் அது.
அதான் டெஃபினட்டா வந்திருக்கு. அது அப்படிலாம் சொல்லியிருக்கவே மாட்டார்.
நவரத்னம் பத்தி சொல்லிட்டு இருந்தோம் நம்ம. இப்ப அந்த படம் அதான் அதுக்கப்புறமா mgr ஐயா கிட்டத்தட்ட அதான் கடைசி காலகட்டம். அதுக்கப்புறம் சிஎம் ஆயிட்டாங்க. முதல்வர் ஆயிட்டாங்க. அப்ப அந்த படம் வந்து சில நாட்கள்லயே தவறிட்டாங்க. அது எதனால அந்த மரணம் நிகழ்ந்தது? எதிர்பாராத ஒரு மரணம் அது.
எங்களோட கணிப்பு 3 படம் பண்ணிட்டு இருந்தாங்க அப்பா ஒரே நேரம். கிருஷ்ணலீலா, இந்த heart attack, massive heart attack. அவங்க வந்து அட்மிட் ஆகலை, ஒரு நிமிஷம் கூட எங்களுக்கு கொடுக்கல. ஒரு டாக்டர் வீட்டுக்கு போகணுன்னு கூட வாய்ப்பு அமையல. லைட் ஆஃப் பண்ணுன்னாங்களாம் அம்மாவை. அதோட இறைவன் அடி சேர்த்துட்டாங்க, அவ்வளோதான். அவங்களுக்கு எந்த இதுவும் இல்லை, எப்படின்னே தெரியல.
ம்.
ஒரு மேசிவ் ஹார்ட் அட்டாக்னு தான். அப்புறம் பக்கத்து தோட்டத்தில் எம்ஜி ராமச்சந்திரன் ஐயா இருந்தார், சிஎம் அப்போ. உடனே ஃபோன் பண்ண உடனே அவரும் அன்னைக்கு அம்மாவும் வந்துட்டாங்க. வந்து டாக்டரோடையே தான் வந்தார். உடனே அவர் இறந்து ஒரு 15 நிமிஷம் ஆச்சு அப்படின்னாங்க. மேசிவாக ஒரு அட்டாக் வந்திருக்கு. 72ல ஒன்று வந்தது. அவங்க கவனிக்கவே இல்லை உடம்ப.
ம்ஹ்ம்.
அவங்க அந்த காலத்துல அந்த மாதிரி கவனிக்கல, பார்த்துக்கல.
சரியா பாத்துக்கிறது கிடையாது.
72ல ஒரு தடவை அந்த மாதிரி உடம்பு சரியில்லாமல் இருந்தாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் அப்பாவை ஹாஸ்பிட்டலில் பார்த்ததே கிடையாது. ஒரு ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆனாங்க, தங்க, அது பார்த்ததே கிடையாது. அது 49லயே இறந்துட்டாங்க.
அது நீங்க சொல்ற மாரி சரியா உடம்ப பாத்துக்கல அப்படின்னு தெரியுது.
பார்த்துக்கல.
ஷூட்டிங், ஷூட்டிங், ஷூட்டிங்ன்னு இருந்ததுனால.
அந்த காலத்துல கொஞ்சம் அப்படிதான் நல்லா சாப்பிட்டுருவாங்க அப்பா. சாப்பாடு பிரியம் அவங்களுக்கு. சின்ன வயசுல வந்து டிராமா கம்பெனில நெய் ஒரு வாரத்துல ஒரு நாள் தான் கொடுப்பாங்களாம் நெய். இவங்களுக்கு நெய் மேல ரொம்ப ஆசை. இவங்க ரொம்ப வாலா இருந்திருக்காங்க. அவர் கொண்டு வந்து அப்படியே அந்த அந்த கிண்ணத்துல அப்படி அப்படிதான் ஊத்துவாராம். இவங்க பார்த்துக்கிட்டே இருந்திருக்காங்க. நிறைய நெய் ஒண்ணுன்னா என்ன பண்ணணும், ஒண்ணு கொட்டணும், எனக்கு வேண்டாம் அப்படின்னு தள்ளி விட்டுருவாங்களாம். தள்ளின உடனே அந்த நெய் என்ன மொத்தமும் இவங்க இந்த இலையில விழுந்துரும்.
இவங்க இதை சாப்பிட்ருவாங்க. இதை பார்த்துட்டாரு. இதை பார்த்தது ஒரு 2-3 தடவை கவனிச்சிருக்காரு. அப்பா வேணும்ட்டு பண்ற மாதிரி இருந்திருக்கு. எனக்கு வேண்டான்னு நான் சொன்னேன்னு வேணும்ட்டே அதை தட்டி விட்டோம்னா அவ்வளோ நெய்யும் அந்த இலை. ஒரு தடவை இதை பண்ணப்போ உனக்கு தான் நெய் பிடிக்காதுன்னு இலையை இழுத்துட்டு போயிட்டார். அதான் சொல்லுவாங்க, என் இலை போயிடுச்சு அப்படிம்பாங்க.
<laughs>
பக்கத்துல இருக்கிற நாடக நடிக்கிற பிள்ளைகிட்ட சொல்லிடுவாங்களாம், உன்னோட 2 இட்லி இன்னைக்கு எனக்கு, நாளைக்கு என்னோட 2 இட்லி உனக்கு, சரிதானா அப்படிம்பாங்களாம். அந்த அது யாரோ ஏமாந்த கூட இருந்தவர் போல கொடுத்துருவார்.
குடுத்துரு.
மறுநாள் இவங்க கொடுக்கணும்ல, கொடுக்க மாட்டாங்க, கொடுக்க மாட்டாங்க.
<laughs>
சொல்லி சொல்லி சிரிப்பாங்க, எனக்கு கொடுக்க மனசு வராது அந்த இட்லியை. அந்த மாதிரி சாப்பாட்டு இதுல பிரியர்.
சாப்பாடு பிரியர் அவர் ரொம்ப பிடிக்கும் அவருக்கு.
அதனால தான் யார் வந்தாலும் சாப்பிட்டு போகணும், சாப்பிடாம போகக்கூடாது. அவங்களோட அது ஒரு ஒன் ஆஃப் the இது. அது ஒரு
ரொம்ப நீங்க உழைப்பாளி இடையில ஒரு வார்த்தை சொன்னீங்க நீங்க பேசும்போது, அவ்வளோ உழைப்பாங்கன்னு சொல்லிட்டு. அதனால ஒரு சரியான தூக்க இன்மை, சொன்ன மாரி நேரத்துக்கு சாப்பிடுறது, அது எல்லாமே தவறி இருக்கா அந்த காலகட்டத்துல?
இல்லை டைமுக்கு அதான் தம்பி 4 o'clock 4, 4:30க்கு முழிச்சிருவாங்க.
ஷூட்டிங் அது இதுன்னு. நைட்டு தூங்குறது.
5 மணி கிளம்பிடுவாங்க, ஷூட்டிங்க்கு போயிடுவாங்க.
ம்ஹ்ம்.
நைட்டு ஏர்லியாக படுத்துருவாங்க. நைட்டு ஒரு 10.
அப்படியா? ஓ! அது உறக்கம்லாம் சரியா தான் இருக்கும்.
ஆமாம் ஆமாம், டைலாக்கெல்லாம் எழுதிடுவாங்க.
ஆ.
டைலாக்கெல்லாம் ரூம்லேயே நாங்கள் பார்த்துருக்கோம். ஷீட் ஷீட்டாக எழுதுவாங்க டைலாக்கு, தூங்கிடுவாங்க. திருப்பி காலையில் 5 மணிக்கு கிளம்பி அவங்களுக்கு கண்ணை கட்டினா கூட அந்த அதே ரோடு எனக்கு தெரியும் அப்படிம்பாங்க. சாரதா ஸ்டுடியோ ரோடு எனக்கு தெரியும் அப்படிம்பாங்க.
<laughs> நெறைய படங்கள் இப்ப நம்ம காதல் காட்சிகள் எல்லாமே நம்ம இப்ப thillana mohanambal பார்த்திருக்கோம். அப்பாவுக்கும் அம்மாவுக்குமான கல்யாண கதைய சொல்லுங்களேன்.
அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சதுன்னாங்க அம்மாவை. உங்க அம்மாவை நான் ராமநாதபுரத்துல எங்க அப்பாவோட சின்னம்மா வந்து ராமநாதபுரம் ராஜாக்கு 4வது ராணியா வாழ்க்கப்பட்டாங்க. அப்பாவோட சின்னம்மா. அவங்க வீடு அவங்கள பார்க்க போகும்போது அம்மாவை பார்த்துருக்காங்க. அம்மாவை பார்த்துட்டு அப்ப கேட்டாங்களாம், இங்க இந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிறியான்னு. பார்த்த உடனே பிடிச்சிருச்சான். சரிங்க சின்னம்மா, நாங்களாம் கல்யாணம் பண்ணி பார்த்தேன், கல்யாணம் பிடிச்சது கல்யாணம் பண்ணிட்டேன் அப்படிம்பாங்க.
அம்மா பேரும் ராணி தானே?
ராணி, ராணி, என் ராணி.
<laughs>
ஏன்னா அப்பா நாகராஜன் இல்லையா, அதனால என் ராணி அப்படிம்பாங்க.
என்ற அப்பா நீங்க சொன்னீங்க. அஜானா பாகுவா 6 அடி உயரம். அம்மா கொஞ்சம் உயரம் கம்மி தான்.
அம்மா ரொம்ப கம்மி. அம்மா 4 அடி 4 5 அவ்வளோதான் இருப்பாங்க. ரொம்ப ஷார்ட்டு. பொதுவாக சொல்லுவாங்க உயரமும் குள்ளமும் ஒரு நல்ல காம்பினேஷன் அப்படிம்பாங்க. அதை அவங்களே சொல்லிப்பாங்க, அதெல்லாம் அவங்களே சொல்லிடுவாங்க.
சொல்லிப்பாங்க. எப்படி அவங்க எந்த அளவுக்கு பக்கபலமா இருந்திருக்காங்க ஐயாவுடைய சினிமா வாழ்க்கைக்கும் சரி, பர்சனல்.
நல்லா கவனிப்பாங்க அம்மா. அப்பாவோட சாப்பாடு, அப்பாவோட துணிமணி அவ்வளோதான் அம்மாவுக்கு தெரியும். அவங்க நல்லா கூடயே இருப்பா. எங்களை அம்மா எங்களெல்லாம் நாங்கள் 3 பேர், எங்களை வளர்க்குறதுக்கு அம்மம்மான்னு அவங்க தான் எங்களோட செகண்ட் மதர். அவங்க தான் எங்கள் தாய். அவங்க தான் எங்களை வளர்த்துனாங்க. ஏன்னா இவங்களுக்கு நேரமே கிடையாது. ஷூட்டிங்க்கு சாப்பாடு அனுப்பவும் அப்பாவை கவனிக்கவும் சரியா, எங்கே போனாலும் கூட போகணும். எந்த ஷூட்டிங் அவுட்டோர் எதுனாலும் அம்மா கூட இருக்கணும், கூட இருப்பாங்க.
ஓ! அம்மா கூட போயிருவாங்களா எல்லாத்துக்கும்?
அம்மா இல்லாமல் அப்பா இருந்ததே கிடையாது, கூடயே இருப்பாங்க.
ஓ!
அதுல சரியா போயிடுச்சு அவங்களுக்கு வேலை.
படங்கள விமர்சனம்லாம் சொல்லுவாங்களா? அப்பா படங்கள பார்த்துட்டு இப்படி இருக்கு. ஏதாவது சொல்றேன். நிறை குறைகள் எல்லாமே சொல்றேன். பொதுவா சொல்லுவாங்களா?
அம்மா ரொம்ப சாஃப்ட், ரொம்ப சாஃப்ட். அப்பா தான் கேட்பாங்க, டைலாக்கெல்லாம் எழுதும்போது சில நேரம் லேட் ஆயிடும். மறுநாள் எங்ககிட்ட சொல்லுவாங்க, உங்க அம்மா மாதிரி ரசனை யாருமே இல்லை அப்படிம்பாங்க. என்ன சொல்ல வராங்கன்னு கிண்டலுக்கு சொல்றாங்களான்னா, நான் டைலாக் எழுதிட்டே ராணி இது நல்லா இருக்கான்னு கேட்டா அவங்க தூக்கத்துல ஊ அப்படின்னாங்க, அதை சொல்லுவாங்க, அந்த அளவுக்கு அப்படிம்பாங்க.
<laughs>
அந்த மாதிரி ரொம்ப ரசனை ரொம்ப இருக்கும் அப்பாவுக்கு.
அதான்.
இப்பவும் அமைதியானவங்க, இப்பவும் அமைதியா இருப்பாங்க, சிரிச்சுப்பாங்க.
சரி, ஜெயலலிதா அம்மா அவர்களும் சரி, அவங்க 3 படம் நடிச்சிருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமா, குருதட்சணை, கிருஷ்ணலீலா.
குருதட்சணை, கிருஷ்ணலீலா, கந்தன் கருணையிலுமே வருவாங்க.
ஆமாங்க,
3 முதல்வர்கள் சொன்னீங்க நீங்க. mgr ஐயா, என்டிஆர் ஐயா, ஜெயலலிதா அம்மா.
ஆமா ஆமா ஆமா.
அவங்களோட நான் எந்த அளவுக்கு அப்பாவுக்கு ஒரு உறவு முறை?
அவங்க டேட் ஆஃப் பர்த்தும் அப்பாவோட டேட் ஆஃப் பர்த்தும் ஒன்று, February 24. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஒரு 4-5 வருஷம் அவங்க வீட்டுக்கு வந்து அப்பா கிட்ட ஒரு பெரிய ரோஸ் புக்கே எடுத்துட்டு வருவாங்க.
ஓகே.
காலில் விழுந்து கும்பிட்டு ஆசீர்வாதம் வாங்கிட்டு போவாங்க. அவங்க அம்மா வந்து அப்பா டிராமா கம்பெனியில நடித்தவங்க.
ஓ!
ஆமா, குலமகள் ராதையில அம்மாவா வருவாங்க, சரோஜா தேவிக்கு சின்னம்மாவா வருவாங்க, அவங்க அம்மா தான் வருவாங்க.
ம்.
அப்பத்துலேருந்தே பழக்கம் இருந்திருக்கும். ஆனால் எவ்ரி பர்த்டே தவறாம வருவாங்க. வந்து அப்பா கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு அந்த பொக்கையை கொடுத்துட்டு போவாங்க. ரொம்ப அப்படியே சிலை மாதிரி இருப்பாங்க. நாங்கள் அதுக்காகவே வெயிட் பண்ணி பார்த்துட்டு ஸ்கூலுக்கு போவோம். காலையிலேயே வந்துடுவாங்க. மற்றபடி ஷூட்டிங்கை பெருசாக நாங்கள் பார்த்ததில்ல.
மாமனார் குடும்பமும் ஒரு மிகப்பெரிய ஒரு ஜாம்பவானவங்க. அவங்க குடும்பத்திலயுமே இருக்காங்க. இப்ப நீங்களும் சொன்னீங்க அப்பா இருக்காங்க. அத தாண்டி இதுக்கப்புறம் சினிமா துறையில யாராவது இருக்காங்களா? உங்க உங்க தலைமுறை.
அண்ணன் 2 மலையாள படம் எடுத்தாரு. அண்ணன் இப்போ இல்லை, தவறிட்டாரு. 2 மலையாள படம் பிரேம் நசீர் ஐயா வச்சு எடுத்தாரு. அவர் இல்லை. அப்புறம் நாங்கள் வந்து ஒரு ஷார்ட் ஃபிலிம் சிவகுமார் அண்ணனை வச்சு ஒரு ஷார்ட் ஃபிலிம் டைரக்ட் பண்ணுற வாய்ப்பு எனக்கு கிடைச்சிது. ஒன்றானவன் அண்ணன் தான் நடித்தார். அது ஒரு 1 hour movie. சொல்ல சொல்லன்னு ஒரு சின்ன ஷார்ட் ஃபிலிம், அது ஒரு 30 minutes கேட்டாங்க, அதையும் பண்ணி கொடுத்தோம். இது வந்து வடிவுக்கரசியோட டாட்டர் பிரியான்னு இருக்காங்க, அவங்க தான் உறுதுணையாக இருந்து எனக்கு கூட சேர்ந்து பண்ணி கொடுத்தாங்க. இந்த 2 தான், 2 நாவல் எழுதியிருக்கேன், அவ்வளோதான்.
நீங்க இயக்குனீங்க.
மீதி நேரம்லாம் ஹவுஸ் ஒய்ஃப். இப்போ promoted as grand mother.
Grand mother. ரொம்ப ரொம்ப நன்றிம்மா. ஏன்னா வந்து அது பொக்கிஷம் தான்.
Correct,
APN ஐயான்றது ஒரு பொக்கிஷம் தான். ஏன்னா அதுதான் வியப்பா இருக்கும். சில பேர் வந்து இந்த நம்ம சொல்றோம் 49 வருஷம் தான் இருந்தாங்க இந்த உலகத்துல. அதுவும் சினிமா துறை எடுத்துட்டு வந்து ஒரு 15 வருஷம் ஆக்டிவா படங்கள் இயக்குனாங்கன்னு.
வாஸ்தவம்.
ஆனா அவங்க கொடுத்த படைப்புகள்லாம் வந்து காலத்துக்கும் நிக்க போகுது. அது எல்லாருக்குமே பாக்குற அத்தனை பேருக்குமே தெரியும். அவ்வளோ மெமரிஸ். ஏன்னா நாங்க படங்களை பார்த்திருக்கோம். அதுக்கு பின்னாடி ஒரு கதைகள் நீங்க சொன்னீங்க தெரியுமா இன்னைக்கு, அவ்வளோ அழகான கதைகள்.
கதை, குட்டி குட்டி கதைங்க, கதை
எனக்கு அவ்வளோ ஏன்னா எனக்கு இது எல்லாமே புதுசா இருந்தது. களஞ்சியம் சொல்லுவாங்களா அந்த மாதிரி ஒரு புதுசு புதுசா வந்துகிட்டே இருக்கு தொண்ட தொண்டை உங்ககிட்ட இருந்துட்டு.
அது மாதிரி.
இன்னொரு பாயிண்ட் ஆஃப் வியூல நீங்க சொன்னீங்க அவ்வளவு விஷயங்களுமே ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருந்தது எனக்கு.
என்ன 60 வருஷம் பின்னாடி கூப்பிட்டு போயிட்டீங்க நீங்க. அந்த பெருமை உங்களுக்கு தான் சாரும்.
நீங்க தான் எங்களை கூட்டு போய் உங்க வண்டியில நாங்க வந்திருக்கோம் நாங்க இப்ப.
எங்களை ஏதோ மனசு நிறைஞ்சிருக்கு நல்லபடியா, அருமையா. திருப்பி அப்பாவெல்லாம் பார்த்தா மாதிரி இருக்கு. நீங்க கேட்ட கேள்விகள்லாம் பசுமையா இருக்கு. அவங்கள திருப்பி பார்த்த ஒரு மன திருப்தி இருக்கு. சந்தோஷம்.
ரொம்ப ரொம்ப நன்றிமா, ரொம்ப நன்றி.
தீப திருநாள் ஸ்பெஷலாக தங்கமயில் வழங்கும் தீபா வெள்ளி கொண்டாட்டம். நீங்கள் வாங்கும் ஒவ்வொரு 10 கிராம் தங்கத்திற்கும் 40 கிராம் வெள்ளி இலவசம். இச்சலுகை அக்டோபர் 31ஆம் தேதி வரை மட்டுமே. இன்றே வாங்கி மகிழுங்கள்.